குறிப்பிடுறார்.
எங்க எம்எல்ஏ கணக்கை பார்த்துட்டு பிறகுமா இந்த பேச்சை நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க? அரசியல் என்றால் என்ன? அரசியல் என்பது பிரதிநிதித்துவம். அப்படின்னா சீமானு கூட தான் தன்னை எங்களோட எங்களோட பெரிய ஆளுன்னு சொல்லிக்குவாரு. பிரதிநிதித்துவம் இருக்குதா? சட்டமன்றத்தில் உங்களால் குரல் கொடுக்க முடியுமா? சட்டமன்றத்தில் வாக்களிப்பு நடக்கும் பொழுது உங்களால் கையை உயர்த்தி உங்கள் வாக்கை போட முடியுமா? என்றைக்கும் தன்னுடைய பிரதிநிதித்துவத்தை குறைத்துக் கொண்டதல்ல காங்கிரஸ்.
அட அட
உங்களுக்கு என்ன பிரதிநிதித்துவம் இருக்கு உங்களுக்கு?
அட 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 சட்டமன்றத்தில் பிரதிநிதித்துவம் இருக்குதா, உங்களால் எதிர்த்து வாக்களிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு புகாரி காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர் ரொம்ப குரலை உயர்த்தி பேசுகிறார். அந்த புகாரிக்கு நான் ஒரு விஷயம் சொல்ல ஆசைப்பட்றேன். இப்போது நடுத்தர மக்கள், ஏழை மக்கள், இந்த மக்கள் எவ்வளவு காசு கொடுத்து வாங்கினாலும் அந்த செருப்பை வீட்டு ஓரத்தில் விடுவாங்க. ஏழை மக்கள் வந்து எங்கேயாவது எடுத்து கொஞ்சம் மேலே பத்திரமா வைப்பாங்க. பணம் கொஞ்சம் நடுத்தர மக்கள் நான் அதுக்குன்னு ஒரு ஸ்டாண்டை உருவாக்கி அந்த ஸ்டாண்டில் செருப்பை வைப்பாங்க. இது ரொம்ப பணக்கார மக்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த செருப்பை வெளியே விட்டுட்டு உள்ளுக்கு போகும்போது ஒரு புதிய செப்பலை போட்டுப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உள்ள முழுக்க ஒரு செப்பல் இருக்கும். அந்த மாதிரி இதில் விசிகா, மதிமுக, முஸ்லீம் லீக் கட்சிகள், இந்த கட்சியெல்லாம் ஒரு நடுத்தர மக்கள் செருப்பை பயன்படுத்தி அது உள்ள ஸ்டாண்டர்ட் விற்கிற இடத்துல இருக்கீங்க. காங்கிரஸ் கட்சி பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே போகிற பணக்கார செருப்பு மாதிரி, வீட்டுக்குள்ளே பாத்ரூம் போகிறது, நடந்து போகிறது, உட்காரும் அந்த மாதிரி. ஆக மொத்தத்தில் திமுக உங்கள் கூட்டணியை எப்படி பயன்படுத்துகிறது என்றால் காலுக்கு போடும் செப்பலாக பயன்படுத்துகிறது. ஏன்னா காங்கிரஸ் கட்சி பெருமையை பேசக்கூடாது. நாங்கள் இருபத்தி அஞ்சு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறோம், அதிகமான உறுப்பினர் இருக்கின்றோம், ஒரு விஷயத்துக்கு எதிர்த்து எதிர்த்து வாக்களிப்போம் சொல்லி. சார், உங்கள் கட்சியை, உங்கள் காங்கிரஸ் கட்சியை தமிழ்நாட்டிலிருந்து எப்படி விரட்டணும் அப்படின்னு யோசிச்ச பொழுதுதான் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை கையில் எடுத்தாங்க. அது எப்படி தெரியுமா? கிட்டத்தட்ட ஐநூறு தமிழ் மக்கள் சாகுன்ற அளவுக்கு காங்கிரஸ் கட்சியை இழிவுபடுத்தி அசிங்கப்படுத்தி போராட்டத்தை நடத்தியது திமுக. அன்றைய காலகட்டத்தில் ஹிந்தி எதிர்ப்பு என்பது இந்திய முழுக்கும் இருந்தது. ஆனால் இந்த கட்சி இதுதான் நமக்கு சிறந்த வாய்ப்பு, இதை விட்டால் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது என்பதற்காக காங்கிரஸ் கட்சியை வெறுப்பேற்றி அந்த காங்கிரஸ் கட்சியை முன் தானாக முன் வந்து மக்களை கொள்கிற அளவுக்கு ஒரு போராட்டத்தை முன்னிறுத்தியது இந்த திராவிட இயக்கம். அந்த திராவிட இயக்கம் அப்படி முன்னெடுத்து காங்கிரஸ் ஒரு கட்சியை குடி பிடுங்கி குப்பையில் போடல, சாக்கடையில் போடல, அந்த சாக்கடையை தோண்டிட்டு அதுக்குள்ளே போட்டுருச்சு. இன்னி வரைக்கும் இந்த காங்கிரஸ் கட்சியெல்லாம் தமிழ்நாட்டில் ஒரு எதிர்கட்சியை கூட வர முடியல. அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள், விஜயகாந்த் உங்களுக்கு பின்னாடி கட்சி ஆரம்பித்தார், அவர் எதிர்கட்சியாக வந்துட்டார். ஆனால் நீங்கள் எங்கே இருக்கீங்க? முதலமைச்சராக இருந்த கட்சி, பாரத பிரதமராக இருந்த கட்சி இன்னமும் ஸ்டாலின் வீட்டில் போடக்கூடிய செருப்பாக நீங்கள் இருக்கீங்க. அதனால் மற்ற கட்சிகளை வந்து பேசுறீங்க பார்த்தியா? ஸோ அதெல்லாம் சொல்வது, ஒவ்வொரு பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களும் பேசணும். இங்கே பேச்சு தான் முக்கியம்.